அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு காசாவினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் கடுமையான தாக்குதல்கள் யுத்த நிறுத்தமாக மாறி இன்றோடு எட்டாவது நாளிலே நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கும் காசாவில் என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, காசாவை ஒட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாவினுடைய அருளால் சமாதான ஒப்பந்தம் காரணமாக நேற்று பின்னரங்களில் முதலாவது காசாவுக்குள் நிறைய உணவுப் ட்ரக்குகள் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. ரஃபா பார்டர் வழியாகவே உணவுப் ட்ரக்குகள் வர அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போலீஸ் படைப்பிரிவு யுஎன்ஆர்டபிள்யூவோடு இணைந்து இந்த உணவுகளை மக்கள் மயப்படுத்துவதற்கு, மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து செய்து வரக்கூடிய நிலையில் காசாவினுடைய கல்வித்துறை மொத்தமாக வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அதாவது பாடசாலைகள் எல்லாமாக மொத்தமாக அழிப்ப அழிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் ஒரு இடத்துல உட்கார்ந்து படிப்பதற்குரிய வாய்ப்புகள் இல்லாத நிலையில் உடனடியாக யுஎன்ஆர்யூஏவின் பாடசாலை அவருக்குரிய கூடாரங்களை அமைக்கிற பணியை செய்ய இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் யுஎன்ஆர்யூஏக்கு கீழாக எட்டாயிரம் ஆசிரியர்கள் தயாராக இருக்கிறார்கள் காசாவினுடைய பள்ளி படிப்புகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக என்ற செய்திகள் வெளியாக இருக்கிறது. ஆல்ரெடி இந்த யுத்த காலத்திலே ஆன்லைன் மூலமாக ஸ்கூல்களை ஓரளவுக்கு ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்பொழுது முழுமையாக ரன் பண்ணுவதற்குரிய ஏற்பாடுகளை யுஎன்ஆர்டபிள்யூஏ செய்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் சமாதான உடன்படிக்கை நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்திய தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பதினோரு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். எல்லா பார்டர் பகுதிகளில் கடக்க முனைந்தவர்கள் என்கிற குற்றச்சாட்டை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இவர்கள் மீது சுமத்தி இருக்கிறது. ஆனால் அப்படியான எந்த சம்பவமும் நடக்கவில்லை என்பதை பாலஸ்தீன பாதுகாப்பு படைகள் உறுதிப்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில் பதினோரு பேர் மீது அவர்கள் சென்ற வாகனத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் தான் இந்த சகோதரர் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். தொடர்ந்தும் யுத்த நிறுத்த மீறலில் Israel ஈடுபட்டு வருவதை சர்வதேசமும் பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிக்கிற அதே நேரம் இவர்கள் ஒப்பந்தத்தை மீறிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் நப்லஸ் பகுதிகளையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை ஈடுபட்டிருக்கிறது. இன்றைக்கு நப்லஸ் பகுதிகளில் இருந்து ஏழு அப்பாவிகள் கைது செய்யப்பட்டிருக்கிற அதே நேரம் அந்த பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இதுவரைக்கும் இருபத்தெட்டு உடல்கள், பத்து உடல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். Israel உடைய பணைய கைதிகளை பணைய கைதிகளை தேடுகிற அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களை தேடுகிற பணிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் இரண்டு பேர் மூன்று பேரை ஒப்படைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்படுகிற இந்த தருணத்திலும் மேலும் ஒரு உடலை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் ஊடாக Israel உக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள்.
அந்த உடலுக்குரிய உடற்கூறு நடவடிக்கை பரிசோதனை நடைபெற்று வருகிறது. அது முடிந்ததற்கு பிறகு அது இஸ்ரேலை சேர்ந்தவர் தானா என்பதை உறுதிப்படுத்திய பிறகு அவர்கள் அறிவிப்பார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் இந்த பதினெட்டு பேரில் பத்து பேர் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கடைசியாக ஒப்படைத்தவர் இஸ்ரேலை சேர்ந்த எலியாஹு மார்கலிட் என்கிற இஸ்ரேலினுடைய இராணுவத்தில் இருந்த சோல்ஜர் ஒருவரின் உடல் தான் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இஸ்ரேலிய மாரியோ செய்தித்தளம் இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பை மக்கள் மத்தியில் எடுத்திருக்கிறது. இதிலே பாலஸ்தீனத்துக்கு எதிரான இஸ்ரேலுடைய யுத்தத்தில் பாலஸ்தீனத்துக்கு எதிராக Israel வெற்றி பெற்றதாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களை வெறும் பதிமூணு சதவீதத்தினர் மட்டும்தான் நம்புகிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. நாங்கள் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லிக்கொண்டே இருந்தாலும் அது பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலை சேர்ந்த யூதர்களை இந்த யுத்தத்தில் நம்ம தோத்துட்டோம் என்பதைத்தான் பெரும்பான்மையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எண்பத்தேழு சதவீதமானவர்கள் Israel தோல்வியடைந்திருக்கிறது என்கிற நிலையை எடுத்திருக்கிறார்கள். பதிமூணு சதவீதத்தினர் மாத்திரம்தான் வெற்றி அடைந்திருப்பதாக நம்புகிறார்கள் என்ற செய்திகளுக்கு மத்தியில் காசாவில் உடனடியாக அனாதை இல்லங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்கிற கவலைக்குரிய செய்தி வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தின் உதவி துணை செயலாளராக செயல்படக்கூடிய டாக்டர் ரியாத் அல் பிதார் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல காசா பகுதியில் குறைந்தது ஐந்து அனாதை இல்லங்களை உடனடியாக அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பதாக காசாவில் பதினேழாயிரம் அனாதை பிள்ளைகள் யுஎன்ஆர்யூஏடு இணைந்து பராமரித்து வந்ததாகவும், அதற்கு முன்னாடி நடந்த யுத்தங்களில் கொல்லப்பட்ட சகோதரருடைய குழந்தைகள் பதினேழாயிரம் பேரை பராமரித்து வந்ததாகவும், இந்த யுத்தத்தில் இந்த எண்ணிக்கை இரண்டு மூன்று மடங்குகளாக மாறி இருக்கிறது என்ற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக காசாவில் அனாதை பிள்ளைகளுடைய எண்ணிக்கை ஐம்பத்தேழாயிரமாக மொத்தமாக உயர்ந்திருக்கிறது. நாற்பதாயிரம் குழந்தைகள் இரண்டு பெற்றோர்களையும் இழந்தவர்களாக இருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மொத்தமாக ஐம்பத்தேழாயிரம் அனாதை பிள்ளைகள் காசாவிலே தற்போது இருக்கிறார்கள். இந்த யுத்தத்தினூடாக நாற்பதாயிரம் பிள்ளைகள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் ஜெனின் பட்டாலியன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. தொடர்ந்தும் ஜெனின் பகுதிகளில் பாலஸ்தீன் மக்கள் மேலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதலை நடத்தி வருகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலினுடைய இராணுவ வெக்கிங்களை இலக்கு வைத்து தன்னுடைய ஜெனின் பட்டாலியன்கள் தாக்குதல்கள் நடத்தியதாக பாலஸ்தீனுடைய இராணுவ பிரிவின் துணை இராணுவ குழு இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல வாஷிங்டனில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மிக முக்கியமான உணவு விற்பனை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஷாக்கியினுடைய அனைத்து கிளைகளையும் இழுத்து மூடியிருப்பதாகவும் இன்றைக்கு இஸ்ரேலினுடைய ஹெரேட்ஸ் தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலுடைய பொருட்கள் சர்வதேச அளவில் புறக்கணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய உணவு கடைகள் புறக்கணிக்க ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய தயாரிப்புகளை பெரும்பாலும் எல்லா மக்களுமே புறக்கணிக்க ஆரம்பித்திருக்கிறதுனால அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் தலைமீது மேகமாக கொண்டு அந்த ஷாக் இயங்கி வர்றாங்க. அவர்களுடைய அனைத்து கிளைகளையும் இழுத்து மூடிவிட்டதாக அறிவித்திருக்கிறார்கள். காரணம் விற்பனை இல்லை, விற்பனை சரிவு, நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இது அவங்கவே செஞ்சிருக்கிறாங்க சொல்லப்படுகிறது. அதே நேரம் பல நாடுகளையும் காஃபி பீன் உள்ளிட்ட Israel இனுடைய இன்னும் பல உணவு சங்கிலி நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டு வரக்கூடிய நிலையில் கேஎஃப்சி உள்ளிட்ட பல நிறுவனங்கள் நஷ்டத்தில் ஓடுகிற காட்சிகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா இவர்களை இப்படி அடக்குவதனூடாகத்தான் மொத்தமாக அவர்களை கட்டுப்படுத்த முடியும் என்பதை பொதுமக்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நம்மால் முடிந்தது அவர்களுடைய Israel உடைய ப்ராடக்டுகளை புறக்கணிப்பதுன்னா எந்த ப்ராடக்டை புறக்கணிக்க முடியுமோ அந்த ப்ராடக்டையாவது புறக்கணிக்கக்கூடிய நிலைக்கு நாம் வர வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் காசாவுக்குள்ள அமைதி படைகளை நிறுத்த வேண்டும், ஆயுதங்கள் இல்லாத அமைதி படைகளை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையில் வரக்கூடிய நேரத்தில் ஆல்ரெடி இந்தோனேஷியா மாத்திரம் தங்களுடைய படைகளை தருவதற்கு தயாராக இருந்த நிலையில் இன்றைக்கு வெளியாகிருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் Turkey யும் இந்தோனேசியா, அசர்பைஜான், ஈஜிப்து ஆகிய நாடுகள் தங்களுடைய படைகளை காசாவுக்கு அனுப்புவதற்கு தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிற இதே நேரத்தில் படைகள் நடவடிக்கையில் ஐரோப்பிய ஐரோப்பிய படைகளும் அமெரிக்காவினுடைய படைகளும் ஈடுபடுவது என்பதும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் Turkey யினுடைய இராணுவத்தை சேர்ந்த யாரும் காசாவுக்கு வரக்கூடாது, அது Israel உக்கு மிகவும் அச்சுறுத்தலாக அமையும் என்று Israel இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களும் வெளியாகி இருக்குது. ஆனால் காசாவில் பலஸ்தைன் விடுதலை போர்சஸ் இருப்பது எவ்வளோ பெரிய அச்சுறுத்தலாக Israel உக்கு இருக்கிறதோ அதே அளவுக்குண்டான அச்சுறுத்தல் தான் Turkey யினுடைய படைகள் வருவதும். எனவே Turkey யினுடைய படைகள் காசாவுக்கு வரக்கூடாது என்று Israel சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அர்துகான் காசாவை பாதுகாப்பதற்காக Israel மற்றும் Israel இல் இருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய அச்சுறுத்தலில் இருந்து காசாவை பாதுகாக்கணும்னா அதற்கு நாங்கள் துணை போவோம் என்று மிக தெளிவாக தன்னுடைய அறிவிப்பை விடுத்திருக்கக்கூடிய சூழலையும் இன்னைக்கு பார்க்க முடிகிறது. அதே நேரம் Israel உடைய Israel ஹயோம் பத்திரிகை வெளியிடக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியின் பிரகாரம் ஜசீரா தொட்டு காட்டக்கூடிய இன்னும் ஒரு தகவலின்படியும் காசாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய புதிய தலைவராக தௌஃபிக் அபு நயீம் அவர்கள் செயல்பட போகிறார் என்பது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். இவர்தான் தௌஃபிக் அபு நயீம் அவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தலைவர். Is Ismail Haniya அவர்கள் தௌஃபிக் அபு நயீம் அவர்கள் ஏற்கனவே ஒரு தாக்குதலில் இவங்க எல்லாம் இருக்கிற காலத்தில் பாதிக்கப்பட்ட நேரத்தில் மருத்துவமனையில் போய் பார்க்கக்கூடிய காட்சி, அதனுடைய புகைப்படத்தை நான் தான் பார்க்கிறீங்க. தௌஃபிக் அபு நயீம் அவர்கள் இப்பொழுது மிக திடகாத்திரமாக இருக்கிறார். அதே நேரம் பலஸ்தீனுக்குள் இருக்கக்கூடிய அரசியல் பிரிவினுடைய தலைவராகவும் அதே நேரத்தில் இராணுவத்தினுடைய தலைவராகவும் அவர் தான் இனிமேல் செயல்படுவார் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா காசாவுக்குள் வெளியே கத்தாரில் இருந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக கலீல் ஹையா அவர்கள் தலைமையில் ஒரு குழு செயல்பட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய நேரடியாக நிர்வகிக்கிற வேலையை இவர் தான் செய்ய இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
ஷேக் அகமது யாசின் அவர்களுடைய நேரடி வளர்ப்பில் உருவானவர்கள் இருவரும், இவரும் ஒருவர். அதே நேரத்தில் இக்கியாஸ் அவருக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான செயல்பட்டவர் தான் இந்த தௌஃபிக் அபு நயீம் அவர்கள். காசா பகுதியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இவர் தான் வழி நடத்தியிருக்கிறார். குறிப்பாக காசாவுல இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் படித்து சரியாக சட்டம் பெற்றுக்கொண்டிருந்த இவர் பின்னாட்களில் முனைவர் பட்டத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த பல்கலைக்கழகத்தில் தான் அவர் முதல் தடவையாக ஷேக் யஹ்யா சின்வர் அவர்களை சந்திக்கிறார். இவர் இவர் Israel உடைய சிறைகளில் இருபது ஆண்டுகள் மேலாக தன்னுடைய வாழ்வை கழித்த இவர் பின்னாட்களில் வெளியாகும் போது Israel எபிரேய மொழியை மிக தெளிவாக பேச எழுத வாசிக்க கற்றுக்கொண்டவராகவும் இருக்கிறார். இவர் தான் தற்போது பாலஸ்தீனத்தை நிர்வகிக்க இருக்கிறார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு தாக்குதல் இருந்து இவர் உயிர் தப்பியிருக்கிறார். அடுத்ததாக காசாவில் யஹ்யாவார், இஸ்மாயில் ஹனியா, சஹரூரி இந்த தொடர்புல தற்போது உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமான தலைவர்கள் ஒருவராக முகமது அல் ஜஹார் அவர்கள் மாத்திரம்தான் இருக்கிறார்கள். எனவே மஹமூது அல் ஜஹார் பதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றும் அவருக்கு பதிலாக தௌஃபிக் அபு நயீம் அவர்கள் தான் தற்போது பலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்படுவது மட்டுமில்லாமல் சர்வதேச கண்காணிப்பின் கீழே ஆணையம் அமைக்கப்பட்டாலும் அது அனைத்தனையுமே இவருடைய கட்டளையின் கீழ்தான் செயல்படும் என்று பாலஸ்தீன மக்கள் நம்புகிறார்கள் என்கிற இஸ்ரேலிய ஹியோம் இதை தாண்டி பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாக செய்யப்பட்ட சர்வதேச அணுத்தடுப்பு ஒப்பந்தம் காலாவதியாகிவிட்டது என்பதை ஈரான் அறிவித்திருக்கிறது. ஈரானுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடையில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தை விட்டு கடந்த முறை ஆட்சியில் இருக்கும்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடையிலேயே அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். ஆனாலும் ஐரோப்பிய ஒன்றியங்கள் இந்த ஒப்பந்தத்தை கடைபிடித்தே வந்த நிலையில் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று ஆகிய நம்பர்கள் கொண்ட இந்த ஒப்பந்தங்கள் தற்போது காலாவதியாகி இருக்கிறது. இன்றைய நாளில் காலாவதியாகி இருக்கிறது. எனவே இனிமேல் கா சாதாரணமாக எல்லா நாடுகளுக்கும் நிலைதான் ஈரானுக்கும் இருக்கிறது என்கிற செய்திகளை ஈரான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அவர்கள் எங்களுடைய பணிகளை தொடர்ந்து முன்னெடுப்பதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். பாலஸ்தீனம் தொடர்பாக இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். காசாவினுடைய செய்திகளை ஒவ்வொரு நாளும் என்ன இந்த சமாதான நிலைக்கு நடைபெறுகிறது என்பதை கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக.